பிரித்தானியாவில் 3 சிறுமிகள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து பல நகரங்களில் கலவரம் வெடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 13 வருடங்களின் பின்னர் பிரித்தானியாவில் பதிவாகியுள்ள மோசமான குழப்ப நிலை இதுவாகும் என வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சொத்துக்களை சேதப்படுத்தும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லிவர்பூல் மற்றும் சவுத்போர்ட் பகுதிகள் 3 சிறுமிகள் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டதை அடுத்து நாட்டின் பல பகுதிகளில் இவ்வாறு கலவரங்களும் மோதல்களும் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக புலம்பெயர்ந்தோர் எதிர்ப்பு போராட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தனர். 17 வயதுடைய சந்தேக நபரான அக்ஷல் ருடகுபனா 17 பிரித்தானியாவில் பிறந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் குடியேற்ற எதிர்ப்பு மற்றும் முஸ்லிம் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்களின் போராட்டங்கள் தொடர்ந்து வன்முறை, தீ வைப்பு மற்றும் கொள்ளையில் இறங்கியுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். லிவர்பூல், பிரிஸ்டல், ஹல் மற்றும் பெல்பாஸ்ட் ஆகிய இடங்களில் வன்முறை வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வன்முறையை தடுக்க முற்பட்ட போலீசார் இதன்போது காயமடைந்துள்ளனர். லிவர்பூலில் குறைந்தது 2 கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டன மற்றும் சூறையாடப்பட்டுள்ளன. தென்மேற்கு நகரமான பிரிஸ்டலிலும் இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. பெல்பாஸ்டில் சில வணிக நிலையங்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை சவுத்போர்ட்டில் உள்ள மசூதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள மசூதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளன. நகரங்கள் முழுவதும் கூடுதல் போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் கடைசியாக 2011ஆம் ஆண்டு பாரிய கலவரம் ஏற்பட்டிருந்தது.